பெண் அரசியல் புத்தகத்திலிருந்து நர்மதா அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்ல நினைப்பது என்னவென்று நம்ம படித்ததுலேருந்து நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். அதை செயல்படுத்தணும் நம்ம, அதுதான் நமக்கான பணி இனிமே. இந்த புத்தகத்தில் 110வது பக்கத்திலிருந்து 15வது பக்கம் வரைக்கும் 5 பக்கங்களில் அவர்கள் பதிவு செய்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு 5 உள்தலைப்புகள். ஆதிக்கத்தின் சாயலில்லாத அரசியல், சாதியற்ற சமூக நீதி வேண்டும், கட்சிகளுக்கு இடையே இணக்கம், எளிமை கொள்வோம், வித்தியாசமானவர்கள் பெண் அமைப்பினர் என்ற ஒரு 5 தலைப்புகளுக்குள்ள அவர்கள் பதிவு செய்திருக்கிற விஷயம். ஆதிக்கத்தின் சாயல் அப்படின்னா இதுவரை ஆண்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த அரசியல் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த அரசியலை நாமும் வளர்த்து எடுத்துக்கொண்டே இருக்கிறோம், பெண்களும் வளர்த்து எடுத்துக்கொண்டே தான் இருக்கிறோம். இது மாற்று அரசியலாக மாற வேண்டும் என்று சொன்னால் பெண்கள் பார்வையாளராக இல்லாமல் பங்கேற்பாளர்களாக உருவாக வேண்டும், இருக்கணும். களம் இறங்கி இந்த ஆதிக்க அரசியல் சாயலை நம்ம நீக்கிட்டு ஒரு புதிய அரசியலை, புதியதோர் உலகம் செய்வோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி புதியதோர் அரசியலை நாம் செய்ய வேண்டும் என்பதை இந்த புத்தகத்தில் அவங்க பதிவு செய்திருக்காங்க. அடுத்ததாக சாதியற்ற சமூக நீதியை வேணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சாதியற்ற சமூகம் அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்க சேர்க்கும் போதே நீங்கள் என்ன சாதின்னு கேட்டு தான் நம்ம சேர்க்குறோம் இல்லையா. அதனால் ஆனால் ஓடி விளையாடு பாப்பா, அதெல்லாம் அந்த பாட்டில் பாரதியார் பாட்டில் சாதிகள் இல்லையடி பாப்பா, அதெல்லாம் நம்ம படிப்போம், படித்து மனப்பாடம் பண்ணுவோம், அதுக்கான மதிப்பெண்களை வாங்குவோம். அப்படியாக மட்டும் இல்லாமல் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படித்து வெளியே வருகிற போது அந்த மாணாக்கர்கள் சாதி அற்றவர்களாக, அதாவது காலம் காலமாக தூக்கி சுமந்து கொண்டிருந்த சாதியை விட்டு ஒழித்து விட்டு மனித நேயம் உள்ளவர்களாக, ஒரு முழு மனிதனாக, சாதி இல்லை, சாதியை விட்டு வெளியே வருகிற போது தான் ஒரு மனிதன் முழு மனிதனாக இருக்கிறான். அதனால் முழு மனிதனாக உருவாக வேண்டும். அத்தகைய மாற்றத்தை போர்க்கால நடவடிக்கையின் அடிப்படையில் அவங்க செய்யணும் அப்படின்றாங்க. இன்னும் மெதுவாக பண்ணிக்கலாம், சாதியெல்லாம் மெதுவாக தான் ஒழிக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி சாதி அப்படிங்கிற ஒன்றை வைத்து தான் இன்றைக்கு அரசியல் போயிட்டுருக்கிறது. வாக்காளர் எண்ணிக்கையெல்லாம் சாதி அடிப்படையில் தான் அவங்க தேர்வு செய்து வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சாதி இல்லாத இடமே கிடையாது. சாதி இரண்டொழிய வேறு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய கிளைகள் உண்டு அதுக்கு. அதை நம்ம நிறையவே பார்த்துட்டோம். ஒவ்வொரு சாதி அமைப்புகளையும் உட்பிரிவு உட்பிரிவுன்னு அது போய்கிட்டே இருக்குது. அப்போது அதை எங்கே நம்ம களையணும் அப்படின்னா பள்ளியிலே களைஞ்சிடணும், கல்லூரிகள்லேருந்து அதை எடுத்துடணும் அப்படிங்கிறாங்க. அதை போர்க்கால அடிப்படையில் போர்க்கால நடவடிக்கையால் ஒரு துரிதமான நடவடிக்கை எடுத்து இந்த சமூகத்திலேருந்து நம்ம சாதியை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கட்சிகள், கட்சிகளுக்கு இடையே இணக்கம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு புதுமையான எதிர்பார்ப்பு தான். இது வரைக்கும் இந்த சமூகத்தில் கட்சிகளுக்கு இடையே வந்து ஒரு இணக்கம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் அப்படி ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா ஆளுங்கட்சி ஒரு திட்டத்தை அறிவிக்கும் போது எதிர்கட்சியாளர்கள் அதை எதிர்ப்பார்கள். அந்த எதிர்கட்சியாக இருப்பவர்கள் ஆளுங்கட்சியாக வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க திட்டத்தை இவங்க எதிர்ப்பாங்க. இவங்களோட வேலையே என்னென்னா ஒருத்தரை ஒருத்தர் எதிர்த்து கொண்டு இருப்பது தான். அந்த மக்களுக்கான நலத்திட்டங்களே ஒரு முழுமையான ஒரு கலந்துரையாடல்லையோ மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு புரிந்துணர்வில் செய்யவே மாட்டாங்க. மக்களை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா தேர்தல் நேரங்களில் ஓட்டாக தான் பார்ப்பாங்க. நான் ரொம்ப இந்த ஒரு நகைச்சுவை துணுக்கு ஒன்று நான் படித்தேன். ரொம்ப தண்ணி போட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து சொல்லுவார், இந்த மாதிரி ஆடு போகும்போதே அங்கே பாடுறா மட்டன் போகுது, கோழி போனால் இங்கே பாரா சிக்கன் போகுதுன்னு. அது மாதிரி இந்த அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் நேரங்களில் நம்மெல்லாம் போகும்போது ஏது பாரா ஒரு ஓட்டு போகுது அப்படின்னு பார்ப்பாங்க போல இருக்குது. ஸோ அந்த ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், அவர்களுக்குள்ள ஒரு இணக்கம் வரணும். ஒருத்தரை ஒருத்தரை மாற்றி மாற்றி வந்து ரிவெஞ்ச் எடுத்துகிட்டே இருப்பாங்க. பழிக்கு பழி வாங்குறதுக்காக மக்கள் ஓட்டு போட்டு மக்களின் பிரதிநிதிகளாக நம்ம அவங்கள உருவாக்குவோம். எதுக்குன்னா மக்களுக்கானவற்றை அவர்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அவங்க வந்து அந்த அரசியலை கையில் வச்சுட்டு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தலைமுறைகளுக்கு தான் அவங்க எல்லாமே சேர்த்து வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம விளிம்பு நிலை மக்கள் எப்படி இருப்போம்னா விளிம்பு நிலையிலே தான் இருப்போம். ஆக மக்களுக்கான ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொன்னால் கட்சிகளுக்கிடையே இணக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எளிமையை கொள்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எளிமையை கொள்வோம்ல அவங்க வந்து முக்கியமாக சொல்லியிருக்கிறது வந்து பெண்கள் தங்களை அலங்காரப்படுத்திக் கொள்வதிலேயே ஒப்பனை செய்து கொள்வதிலே நிறைய நேரங்களை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அதிலிருந்து கொஞ்சம் வெளியில் வந்து இந்த நாட்டை நல்லவைகளால் அலங்காரம் செய்யுங்கள். இந்த நாட்டுக்கு எது தேவையோ, தேவை என்பதெல்லாமே அலங்காரம்தான், தேவையற்றதெல்லாம் அலங்காரம்னு சொல்ல முடியாது. இது வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான், அந்த ஒரு நாடகத்தன்மைக்காக தான் அது இருக்கும். அது அதே நேரத்தில் இந்த மாதிரி பதிவுகளை நான் இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன். எப்படின்னா, ஒரு பெண் தன்னை இவ்வளோ காலங்கள் அலங்காரப்படுத்தி கொண்டிருக்கா அப்படின்னா அவளை வேற எதுக்குமே அவளை முன்வைக்கல, முன்னிறுத்த விடலை, இதுக்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கிறாள். அதனால் அதை அவங்க வளர்த்து எடுத்திருக்கிறாங்க. அதிலிருந்து முதல்ல வெளியில் வாங்க, நீங்கள் எளிமையை கைக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நாட்டுக்கு தேவையான நல்லவைகளை கொண்டு இந்த சமூகத்தை நீங்கள் அலங்கரிக்கிற போது இந்த சமூகம் தன்னை புதுப்பித்து கொள்ளும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம செயல்படுத்தணும். இந்த புத்தகத்தை படித்து விட்டு புத்தகத்தை எடுத்து நம்ம அலமாரியில் வச்சுட்டு போயிடாம களப்பணி ஆற்றணும். அடுத்து வித்தியாசமானவர்கள் பெண் அமைப்பினர் அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது பெண் அமைப்பினர், வித்தியாசமானவர்கள் பெண் அமைப்பினர் அப்படின்னு சொன்னால் பெண்கள் கூடுகிற நிகழ்வு, குடும்ப நிகழ்வுகளாக இருக்கட்டும், வெளியில் நிகழ்வுகளாக இருக்கட்டும், அங்கே அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்பிரதாயங்கள், படோடபங்கள்லாம் நிறையா இருக்கும். ஒரு குடும்ப நிகழ்வுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பெண்ணு, ஒரு மாமியார், ஒரு மருமகள்லாம் என்ன திட்டமிட்டிருப்பாங்கன்னா, நம்ம வந்து இந்த சீர்வரிசை தட்டு பரப்புகிறோம்ல, அந்த இடத்தையே அப்படியே நிறைச்சிடணும்பாங்க. ஆனால் அது எதுவுமே பயன்பாட்டுக்கு உதவுறதா இருக்கவே இருக்காது. அதனால் தேவையற்ற விஷயங்களுக்கு தான் அவங்க ரொம்ப முன்னுரிமை கொடுப்பாங்க.
அப்புறம் ஒரு நிகழ்வுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த நமக்கு எந்த மாதிரி அவங்க நடத்துகிறாங்க, ஒரு பரிசு பொருளை கொண்டு வராங்கன்னா அவங்களுக்கு ஒரு கவனிப்பு, பணக்காரர்களுக்கு ஒரு கவனிப்பு, ஏழைக்கு ஒரு கவனிப்புன்னு அந்த உபசரிப்பு கூட தகுதி பார்த்து அந்த அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கு. அதை மாற்றணுன்றாங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்காக, அந்த நிகழ்வுக்காக பாடுபட்டிருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய வேலையாட்கள், ஒரு சமையல்காரங்களாக இருப்பாங்க அல்லது தூய்மை பணியாளராக இருப்பாங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக நிறுத்தப்பட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்து சகித்து கொள்ள முடியாது. அதாவது எல்லாரும் போல் கடந்து விட முடியாத சிலர் இருப்போம். அதை தான் அவங்க தாய்மை பெருங்கருணைன்னு சொல்கிறாங்க. அந்த தாய்மையும் பெருங்கருணையும் எல்லாருக்குள்ளேயும் ஊறுச்சுன்னா அவர்களையும் நம்ம சமமாக நடத்துவோம். அப்படி சமமாக நடத்துகிற ஒரு சமூகம் வேண்டும் என்பது தான் இந்த புத்தகத்தின் நோக்கம். அதைத்தான் நம்ம செய்யணும். அது மாதிரி வித்தியாசமானவர்கள்னு சொல்லியிருக்காங்க. பெண் அமைப்பில் மட்டும் ஏன் அப்படி வித்தியாசமாக இருக்க பார்க்குறாங்கன்னா, பெண் அமைப்பில் இருக்கவங்க பெரும்பாலும் எளிமையானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் வித்தியாசம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இயல்பே அதுதான், எளிமையாக இருப்பது தான் இயல்பு. ஆனால் அது இன்னைக்கு காலகட்டத்துக்கு என்ன இருக்குன்னா, இயல்பாக இருப்பது வித்தியாசமாக இருப்பது அப்படின்னு மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.